ஹை உம்மால ஓகே.
அழகா வாடா வாடா, நின்றா நின்றா அட சக்கா
வா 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 வா. வண்டி அடிக்குது.
அண்ணே என்ன பண்ண?
நிக்க போகுது. வர இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா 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 அண்டா. விளையாண்டா கட்லு, விளையாண்டா கட்லு, விளையாண்டா கட்லு. மாடு வெளியேறிச்சு. அண்டா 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 கொடுத்து அனுப்பி விடுங்க. போகுது கயிறோட போகுது.
சூர்யா,
கமலேஷ் கமலேஷ் வெற்று. அருமையான பாலக்குறிச்சியே அதிருது, பாலக்குறிச்சியே அதிருது.
ஏய் வக்கால ஓடிங்க வாடா.
அருமையான கண்டு
இங்க ஒரு குட்டையை பாரு, நரி குட்டை.
மாடு, நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. அற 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 மாடு சுத்துனா அண்டா, சுத்துனா கிரைண்டர்.
ம் சுத்தினே போகுது.
அருமையான காலை வெளியேறி
ஊதா சட்டை உம்மா என்ன சிவப்பு சட்டை இருக்கு. ஹை
அதிருதுப்பா. பாலக்குறிச்சியே அதிருது. எங்க மரமாட பார்ப்போம். கட்டிட்டாயமா அந்த மாட்டை கட்டிட்டாயம் பார்க்கணும்.
இப்ப விட்டுட்டு பிடிச்ச ஒரு மாசமா பாஞ்சாலும் மாட்டோம்.
அருமையான காலை, சீட்டி கொம்பு காலை, சீட்டி கொம்பு காலை.
ஹாய்
எங்க பார்ப்போம். போடுற போற போற போச்சுடா போச்சுடா போச்சுடா, குத்துடா குத்துடா.
யாருமே குத்தல, அது
கட்டிட்டா கட்டிட்டாங்க.
கட்டிட்டாங்கடா.
அருமையான காலை, அருமையான காலை. போடியா பைக்கியா, மாடு விளையாண்டா பைக்கியா.
கிளம்பலாது. ஏய் நல்லா இருடா வீடியோ, நல்லா இருடா வீடியோ.
அருமையான காலப்பா, சூப்பர் காலப்பா.
ஏய் சூர்யா, டேய் அந்த மாடு சூப்பரா விளையாண்டு வருதுடா. எனக்கு சரியான விளையாட்டுடா.
இங்க ஏ சோடி மாடு அர்றா, சீட்டி கொம்பு காலை அடியா. கொம்பு கொம்பு போட்டுச்சுன்னா வச்சுக்கோ செத்தாங்க.
போட்டாங்கடா,
குத்த நினைக்கலப்பா அந்த மாடு. ஐயா ஓடியா ஓதியா ஒதுங்கியா.
ரெண்டு தினம் முடிஞ்சு போட்டாங்க. போட்டாண்டா போட்டாண்டா போட்டாண்டா. ஏட்டு ஏய் நம்ம மாடுறா அது. அதானே இல்லையா?
எது
அந்த சுகன் வர விடுங்க.
நின்றா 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 நின்றா.
அருமையான
இதெல்லாம் கை வைக்க முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா. அவன் போற போச்சுடா வண்டி செத்தான்டா. கேமராவே பறந்துருக்க மணி நேரம் அவனுக்கு. போச்சா மாடு சுத்துதுப்பா.
அப்படியே நின்றுக்க நின்றுக்க அப்படியே நின்றுக்க நின்றுக்க நின்றுக்கடா.
பாலக்குறிச்சியே அதிருது, பாலக்குறிச்சியே அதிருது.
களமே அதிருது, களமே அதிருது, பாலக்குறிச்சி களமே அதிருது.
பொருள்னா சரியான பொருள்.
அருமையான காலை, சூப்பர் காலைப்பா. போச்சா போச்சுடா.
போச்சுடா. மாட்டை வேற எடுத்து போச்சுடா. போச்சா? ஏய் நின்று தானே போடுறேன்.
அருமையான போடு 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 உட்கால உட்கா
இன்னும் ஆள்
ஏ வின்னர்ஸ்ரா, வின்னர்ஸ்யா வால் பட்டது
என்ன வாழப்பட்ட வின்னர்.
வின்னு தான் வால் வந்தேன். நான் இப்பதான் பாக்குறேன்.
உக்குறாங்க. பாலக்குறிச்சி களமே அதிருது. நல்ல மாடு. அரு வாடா வாடா ராசா இங்கிட்டு
நின்று நின்று நில்றா நில்றா நில்றா.
நின்று.
நீ அந்த லாஸ்ட் அந்த திருப்பி போட்டு வரட்டாங்க.
அமைக்கி விட்டு போயிருச்சு. தூள் தூளா வருது கண்ணாடி. வெளியேற்ற கடை மாதிரி இருக்கு. பார்ட்னர் இல்ல, அது டவேரா. அடிட்டாங்கடா. சைஸ் நம்ம தானே அது. அது இல்ல, குடிச்ச குத்தியே விடும். ம்
அருமையான காலை, அருமையான வீரர். எங்க பார்ப்போம். ஆகா ஒன்னே ஒண்ணு.
அது மாதிரி அது இல்ல. ஆனா அது இல்ல இல்ல.
போச்சா போச்சியா போச்சியா போச்சியா. அல்ல
இல்ல இல்ல பாயிர மாடல ஓடு.
இல்ல நல்லா போகுது, நல்லா போகுது.
பார்வையை பாரு, அப்படியே தலையை தூக்கி பாரு. வா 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 வா
வாடா நின்றா நின்றா. அட சக்கா இந்த மாட்டுக்கு கட்டிலே கட்டிலே பாலக்குறிச்சி வழங்கும் கட்டிலே. பாலக்குறிச்சியே அதிருது, பாலக்குறிச்சியே அதிருது. அரியா அருமையான வளர்ப்பியா, அருமையான வளர்ப்பு. வளர்த்தா இப்படி வளர்க்கணும்,
வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.
தூங்கணும். அருமையா
இங்க பாரு.
அருமையான செவலக்கால வருது வருது. ஒதுங்கு ஒதுங்கு. இல்ல ஏதோ கோயில் மாட்டு வருது, நல்லா போகுது.
நின்றா நின்றா நின்றா.
இது ஏற்கனவே எங்கிட்ட போயிட்டுல வந்து மாடு.
அது இல்ல, அந்த ரோசா வேற, இந்த ரோசா.
இல்ல இல்ல நின்றா நின்றா நின்றா. ஏய் போடாத, களமே அதிர்தே போறா.
நிப்பாட்டியா நிப்பாட்டியா. இப்படி கைய கையா அடி சவுண்ட்.
வீடியோ வீடியோ
இந்தாரு சொன்ன இந்த மாடு அங்கே போயிட்டு வந்துட்டு திரும்பி வந்தாரு. இப்படி போனது
அல்ல தூக்கி நின்றுட்டு போச்சுப்பா. போடுறா P K Sandiyar, P K Sandiyar, R K சண்டியாராடா.
அதான் வைக்குமா இப்பதான் போச்சு வீடியோ எடுத்தால அது வேணாம், கொம்பு கொடுக்கவே இல்லை.
போச்சுடா. ஆ ஆ ஆஹா, மாட்டுக்கு சுத்திருச்சு விடுப்பா. ஏ போட்டாரா கயத்தை? ஆ போட்டாரா. இழுக்காத கயத்தை, இழுக்காத, போட்டோம்.
பாலக்குறிச்சியே அதிருதே, வெள்ள மாடு கலக்குதே, பொட்டல கலக்குதே.
மாயன்
அருமையான காளை எங்க பார்ப்போம். நிக்கிறா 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 கால் நிக்கிறாயா.
மாடை நல்ல வெயிட்ல வச்சிருக்காங்கல்ல.
காளை வெளியேறி விட்டது. அருமையான காளை, அருமையான காளை. அழகா வாடா சிங்கண்டா, நின்றா
நிறுத்தியா நிறுத்தியா அப்படியே கையை கட்டியா.
ஏன் வண்டி பின்னாடி போகும் போல பாரு.
நின்றா சிங்க குட்டிடா. பாலக்குறிச்சி அதிருதே போறா, பாலக்குறிச்சி களமே அதிருதே. அருமையான காளை எங்க பார்ப்போம்.
தூக்குதா?
அருமையான காளை யாரா?
அடடடா,
இங்கிட்டு வாடா ராசா, இங்கிட்டு வீடியோக்கு வந்து விளாடுறா. வாடா வாடா வாடா.
அது
அது அதை விளையாட மாட்டேன்.
என்ன போல
அது வாடுக போறாப்புல கத்து கத்துன்னு.
கோயில் மாடல நினைக்க மாட்டாங்க.
மழை நின்றா ஒரு சுத்து சுத்துறா. நொறுக்குதே டாடா ஏஸ் நொறுங்க போகுதே. ராசா கீழே இறங்கி விளாடுறா, கீழே இறங்கி விளாடுறா. அப்படி நின்றா நின்றா சிங்கா குட்டிடா,
ஏ சூர்யாடா,
போத்துறான்.
சிங்கா குட்டிடா போடுறா.
ஹை பொம்மால ஓக்க அட்டி வெள்ளாடு கிழிக்குது.
அருமையான ஓ நொறுக்குடா நொறுக்குடா, தேடி தேடி குத்துதுப்பா.
அட்டி பெஸ்ட் அட்டி பயிரா ஒக்கால வலி செத்தாண்டா.
சிங்கா குட்டிடா.
போடுறா.
கயிறு
ஏன்டா வெள்ள
இல்லை, அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
சத்தர சின்ன சரியான சீனாகி போச்சு.
சரியான ரெண்டு பேர்த்தும் இங்க சத்து.
போடு. ஒரு லட்ச ரூபா காணிக்க கொடு.
அஞ்சு நிமிஷம் சீன்ல நறுக்குன்னு போட்டு
ஒரு லட்ச ரூபா.
சிங்கேண்டா சிங்கேண்டா. அருமையான காளை, மாட்டுக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். அருமையான வளர்ப்பு. நின்றா நின்றா சிங்க குட்டி.
சின்ன மனம் அஞ்சா பருமணம்.
அருமையான செவலை விட்டு எங்க பாப்பா?
ஏய் போற சூப்பர் மாடு,
அருமையான வளர்ப்பு, அருமையான வளர்ப்பு. களமே பதறுதே, போடுறா. வேற லெவல்பா ஒரு
சூப்பரா நடிச்சா அது. சும்மா ஓடி தெரியுதுடா, சும்மா ஓடி தெரியுது.
அவனுக்கு தலைக்கு வந்து
என்ன அங்கே இருக்கிறேன், அங்கிட்டு தானே போகுது.
நின்றும்டா, என்ன கொஞ்சம் ஒட்டுங்கடா.
இங்க போகாதீடா பைத்தியக்காரங்களா.
வந்துருச்சுடா, இங்கே வர்றான். கிளப்பி எடுத்துட்டு போற வேகத்துக்கு குதிச்சு இருக்கிறாரு. உடனே கொண்டு வர முரட்டு குடும்பமா போயிட்டு
மாடு எக்கச்சக்கமான மாடு.
இந்த பையன் மாட்டு
எங்க தட்டாம்பூச்சி
இப்படிதான் போகணும் மாடு. டக்குன்னு எடுத்து திருப்பணும். வருடா வருடா கண்ணா வேகமா வருடா. அண்ணே கயிறு போடாதண்ணே. நல்ல மாடு கயிறு போடாதண்ணே. போடாதண்ணே, கயிறை போடாதண்ணே. நல்லா சுத்தட்டும்ண்ணே. சும்மா மாடை கெடுக்காதண்ணே.
கிளம்பிருப்பாப்பா.
ஆ இப்ப போடியா நேரா.
வாயை போட்டு அப்படியே நின்று.
ஏய் கண்ணானோட மறக்க விரட்டி விரட்டி பையன் கொன்னே ஒரு மாட்டாங்க.
விரட்டி
சரியான மாடு இருப்பாங்க. அங்க போய் ஓடாது பாரு, நின்றுக்கிட்டு பாரு. பொங்கல் அன்னைக்கு வீட்டுல விளையாடும் பாரு.
ஆ
விரட்டி தேடி தேடி
கட்டுதாப்பா. கட்டிட்டான்டா வெள்ளை சட்டை.
ஆட்டத்தை பாரு. வண்டி விட்டு இறங்கணும்னு வண்டி விட்டு இறங்கணும் நாலு ரவுண்டு நறுக்கு அடிச்சு போயிடுச்சு இந்த கரிகாலம்.
நிற்கிதுடா.
போதும் போ.
ஏய் போச்சுடா.
போதும். நின்றுச்சுன்னா ஓகே மாடு.
ஒருத்த கூட்டத்தில் விழுந்துருச்சு. ஓரத்தில் விழுந்துருச்சா? ஏய் மாடு பாரு.
இல்ல இல்லையப்பா, நின்றுக்குன்னு பார்த்தா நிக்கலையே.
இங்க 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 வதிக்கல போட்டு பரட்டுங்க.
போச்சுடா. அம்மா அங்கே நிற்கிது.
ஏ மூந்தா இன்னும் கொஞ்சம் முன்னாடி அவுத்துருக்கணும்.